அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சக ராசிக்கார நேயர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. வரும் நவம்பர் 30க்கு அப்புறம் உன்னுடைய தலைவிதி மட்டுமில்ல, உன்னுடைய தலையெழுத்தே முழுமையாக மாறப்போகுது. இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்றேங்க, எதிர்பார்க்காத பல நிகழ்வுகள் என்பது இவங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் அந்த ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிவதற்குள்ள விருச்சக ராசிக்காரர்கள் இந்த நாள் எப்படா முடியும் அப்படின்ற அளவுக்கு மனசுல ரொம்பவே வேதனைப்பட்டுருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாள், அதாவது இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில இந்த நாள் தொடங்கும் போதே இவங்களுடைய மனசுல கவலைங்கிறது அதிகரிச்சிடும். இன்னைக்கு என்ன கஷ்டங்கள் வரப்போதோ, இன்னைக்கு எந்த விதமான பிரச்சனைகளை நம்ம சிக்க போறோமோ அப்படின்ற மாதிரி மனசளவுல மிகப்பெரிய அளவிலான கவலைகள் என்பது வந்துடுங்க. இவங்களுக்கு தெரியும், சரி நம்முடைய வாழ்க்கை இப்படிதான்ப்பா, நம்ம என்ன செய்யறது, எல்லாம் அந்த கடவுளுடைய விதி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மனசை தேத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா நாட்கள் செல்ல செல்ல வாழ்க்கையவே மொத்தமா வெறுக்க வச்சுச்சு. என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டம்? நான் இந்த நிமிஷம் வரைக்கும் தெளிவா மனசுல இருந்து சொல்றேன், ஒருத்தரை கூட காயப்படுத்த நினைச்சதில்லை, ஒருத்தர்கிட்ட இருந்து செல்வத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் பறிக்கணும்னு ஆசைப்பட்டதில்லை. ஆனாலும் ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த துன்பம்? நான் என்ன தப்பு செஞ்சேன்? எனக்கு கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நான் வேண்டாத நாளும் இல்லை. ஆனாலும் கூட ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு கஷ்டம்? நான் அந்த விருச்சிக ராசியில பிறந்தது தப்பா? என் முருகப்பெருமான் என் அப்பன் என்னை காப்பாத்துமான்னு நான் நிறைய கடவுளை மனசுல வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னும் என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படலையே, துன்பங்கள் அதிகரிக்க தவிர கஷ்டங்கள் மாறலேன்னு ஒவ்வொரு நாளும் விருச்சிக ராசிக்காரர்கள் நிறையவே பயந்துகிட்டு இருந்தாங்க. முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லதே நடக்காது, எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் தான் நடக்கும்னு மனசு அளவுல உடஞ்சே போயிட்டாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நினைச்ச மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை அமையவே இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் துன்பத்துக்குள்ளதான் இவங்க அதிகமா சிக்கிக்கிட்டு இருக்காங்கன்றத அவங்களுக்கு தெள்ள தெளிவா நாட்கள் செல்ல செல்ல புரிஞ்சிச்சு. இந்த விருச்சிக ராசினுடைய தொடக்க நாட்கள் இருந்து இன்றைய நாள் வரைக்கும், அதாவது நாள் தொடங்கணும் அப்படின்னாலே அந்த நாட்கள் யாராவது நம்மளை துரோகம் பண்ணிடுவாங்களோ, ஏமாத்துருவாங்களோ, நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, நம்ம கிட்ட கூடிய செல்வத்தை பறிச்சிடுவாங்களோன்ற நிறைய பயத்தினாலேயே வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்துகிட்டு இருந்தாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். குடும்பத்தார்கள் அடிக்கடி சண்டை போடுவது, குடும்பத்தார்கள் தேவையில்லாத விஷயங்களை பேசி ரொம்பவே காயப்படுத்துவதுன்னு இப்படியோ பெரிய கஷ்டத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் மனசுலையும் வழிகளிலையும் சுமந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் வாழ்க்கை மாறலன்ற ஒரு கவலை இருக்கு. ஆனா ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த ஒரு விஷயம் நிஜ வாழ்க்கையில நடந்த ஒன்று. அதுவும் சொல்ல போனா இது ஒரு முக்கியமான இடங்கள்ல நிறைய இடங்கள்ல பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதை நான் சொல்றேன், அது உங்களுக்கே தெரியும். ஒரு சின்ன பையன் இருந்தான்.
ஒரு சின்ன பையன் இருந்தான். முக்கியமாக சொல்லணும்னா அந்த சின்ன பையனுக்கு நம்ம நேரடியாக வருவதற்கு முன்னாடி அதுக்கு முன்பு ஒரு விஷயம் பார்க்கணும். ஒரு அப்பா ஒரு பையன். அந்த அப்பா வந்து தீவிர முருக பக்தர், தீவிர முருக பக்தர். முருகப்பெருமான தினமும் வழிபட்டுருவார். காலைல எழுந்துச்சி சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வந்து வீட்டில் ஒரு வழிபாடு செஞ்சிருவா. அவர் ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கார், மருந்தகம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வச்சிருக்கார். நிஜ உலகத்துல நடந்த ஒரு விஷயங்க, அதுவும் எங்க வேற எங்க தூரமா இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில நடந்த ஒரு விஷயம் தான், சரிங்களா. இவர் எப்பவுமே, அதாவது அந்த அப்பான்றவர் எப்பவுமே முருகப்பெருமான தினமும் வழிபட்டு மனசுல வேண்டிப்பார். முருகப்பெருமானை பத்தி யார் என்ன சொன்னாலும் சரி உடனே கோபப்பட்டு வெளில பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவா. முக்கியமா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே, அதாவது மனைவி குழந்தைகள் எல்லாம் வேண்டிக்கணும்னு சொல்லுவா. ஒரு சில தினங்களுக்கு அப்புறம் அந்த அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. பையனும் அதுக்கப்புறம் அப்பாவும் மட்டும்தான் இருக்காங்க. மெடிக்கல் ஷாப்பை பார்த்துக்கிட்டு அந்த பையன் வீட்டில் இருக்கான். அந்த பையன்ட்டு எப்பவுமே அவன் அப்பா சொல்லுவான், ஏன் முருகப்பெருமானை வணங்க மாட்டேங்கிற, கண்டிப்பாக நீ தெய்வங்களை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவிலுக்கு, திருச்செந்தூர் கோவிலுக்கு ஆறுபடை வீட்டில் தினமும் எங்கேயாச்சும் எப்பயாச்சும் போகும்போது நேரம் கிடைக்கும் போது அவங்கள கூட்டு போயிட்டு வருவா முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு. ஆனால் அந்த பையனுக்கு விருப்பம் இல்லாமல் தான் எங்கே பார்த்தாலும் போயிட்டு இருந்தான். அவனுக்கு முக்கியமாக சொல்லணும்னா தெய்வத்தின் மேல ஒருபோதும் நம்பிக்கை கிடையாது. அவனுடைய ராசி என்ன தெரியுமாங்க, விருச்சகம். அவனுக்கு தெய்வத்தின் மேல ஒருபோதும் ஒரு நம்பிக்கை கூட கிடையாது. அவ்வளவுதான். அது என்ன, தெய்வத்தை நம்பி நம்ம வாழ்க்கையில மாறி மாறி கஷ்டத்தை தான் கொடுக்காங்க. நம்ம நினைச்ச ஒரு விஷயத்தை நடக்க முடியும், அப்புறம் எதுக்கு தெய்வத்தை நம்பிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே தெய்வம் மேல இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை விட்டான். முருகப்பெருமான் மட்டும் இல்லை, எந்த தெய்வத்தையும் வணங்குறது கிடையாது இவன். இப்படியே நாட்கள் போணுச்சு. அவ அப்பா தினமும், நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல, தினமும் அவர் வீட்டில் ஒரு வழிபாடு முடிச்சு மருந்தகத்துல வந்து ஒரு வழிபாடு செய்வா. எப்படி தெரியுமா, முத்தம் தெளிச்சு அவங்களுக்கு சின்னதாக ஒரு கோலத்தை போட்டதுக்கு அப்புறமா மெடிக்கல் ஷாப்ல நிறைய முருகப்பெருமா வச்சிருப்பா. அதுக்கு பூ வச்சு பொட்டு வச்சு தீபாராதனை காட்டிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த நாளையே தொடங்குவா. அதாவது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இப்படிதான் போய்கிட்டு இருந்துச்சு. கடைசி நாட்கள் போக போக அந்த அப்பாவுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. பையனுக்கு ரொம்ப இதாயிடுச்சு, மனசளவுல வேதனைப்பட்டான். என் அப்பா தான் காப்பாற்ற முடியாதா அப்படின்ற மாதிரி டாக்டர் ரொம்ப இதுவாயிட்டான். அப்போ டாக்டர் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ போயிட்டு அந்த பையன் அவ அப்பாட்ட பேசிட்டு இருக்கும்போது அவ அப்பா சொல்றா, எனக்காக நீ ஒரே ஒரு விஷயத்த பண்ணுவியா, என்னுடைய கடைசி ஆசையா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அவ அப்பா அவன் பையன்கிட்ட கேட்கறான். கண்டிப்பா பண்ணுவாப்பா, அப்பா மேல ரொம்ப பாசம் பிரியம் கூட, அதனால பண்ணுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டான். சொன்னதும் எனக்காக ஒரு சத்தியம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி சத்தியம் வாங்கிட்டு, நீ தினமும் நம்மளுடைய மருந்தகத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தினமும் தினமும் சொல்றேன், ஒவ்வொரு நாள் கூட இல்லை, தினமும் நீ மறந்துடாம தீபாரணை காத்தி பூ வச்சு பொட்டு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வா. நான் எப்படி செஞ்சேன் நீ பார்த்துருக்கல, அதை அப்படியே செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த பையன் கொஞ்சம் யோசிச்சு கண்டிப்பா செய்யறப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டான். அப்பா சில நாட்கள்ல காலமாயிட்டார். இதுக்கப்புறம் ஒரு சில தினங்கள் நாட்கள் போகுது. இவனும் அப்பா சொன்னதுக்காக தினமும் பார்த்தீங்கன்னா பாச, அதை எப்படி சொல்றேன்னா முருகப்பெருமானோட பக்தியோட வழிபடலை, முருகப்பெருமான பக்தியோட வழிபடவே இல்லை. அப்பா சொல்லிட்டாரே அப்படின்ற ஒரு தட்டாத அந்த பேச்சுக்காக மட்டுமே இவரு முருகப்பெருமான் வழிபட்டுக்கிட்டே இருந்தார்.
ஒரு நாள் இரவு நல்ல சோன்னு மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு. நல்லா பெரிய மழையை சோன்னு பேஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து அந்த பக்கமா ஒரு சிறிய பையன் வேகமா ஓடி வரான். கையில ஒரு மருந்து சீட்டை வச்சுக்கிட்டு அவசரமா, சின்ன பையன் தான், ரொம்ப அவசரமா ஓடி வந்துட்டு, அண்ணா அண்ணா எங்க அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப முடியலன்னா டாக்டர் இந்த மருந்தை உடனே வாங்கிட்டு வர சொன்னாருன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து சீட்டை கொடுக்கான். அந்த மருந்து சீட்டை கொடுக்கவும் அதை பார்த்துட்டு அந்த கடை வச்சிருக்கக்கூடிய அந்த பையன், அதாவது முருகப்பெருமான் வேண்டாத பையன், அதை தேடி பார்த்து எடுத்து வைக்கலான்னு வைக்கிறான். வச்சு பில்லை போட்டு கொடுக்கறதுக்குள்ள அந்த பையன் கொடுத்துட்டான். ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த பையன் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மருந்து எடுத்துட்டு போயிட்டான். அதாவது இந்த ஒரு ஓனர் கடைக்கார கொடுத்த மருந்தை கொண்டு போறதுக்கு பதிலாக பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து எடுத்துட்டு போயிட்டான். அது தப்பான மருந்து, அதை கொடுத்தாங்கன்னா உயிரே போயிடும். அப்படிப்பட்ட ஒரு மருந்தை இவன் கொடுத்துட்டான். அந்த பையனும் வாங்கிட்டு போயிட்டான். ஏன்னா சின்ன பையன்ல அவனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்றதுக்காக உடனே அந்த மருந்தை வாங்கிட்டு அந்த சோறு மலையில ஓடி போயிட்டான். இவனுக்கு ஒரே பயம், ஐயோ ஒரு உயிர் போக போதே, எந்த ஆஸ்பத்திரி என்னன்னு கேட்க மறந்துட்டுமே, இப்ப என்ன செய்வனே தெரியாம ரொம்ப பயத்துல இருந்தான். ரொம்ப மனசுல உள்ள பயந்துட்டான், வேதனைப்பட்டான். கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிக்கும். ஐயோ எப்போச்சு என்னுடைய வாழ்க்கையை மொத்தமா நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிக்கும். ஏன்னா மருந்து கொடுத்துட்டான், உயிர் போச்சுன்னா என்ன பண்ற முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இவன் பெரிய அளவுல ஆபத்துல மாட்டிக்கிட்டான்னு மனசுல ரொம்ப கஷ்டப்பட்டான். அந்த நிமிஷம் ஒன்று நடந்துச்சு. என்ன தெரியுமா? அந்த சோன்னு மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த பையன் ஓடி வந்தான். அவனுக்கு அப்போ வந்த உடனே ஒரு விதமான எண்ணம் வந்துருச்சு, ஐயோ அவ்வளவுதான் போச்சு, ஏதோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்ற பயம் இன்னும் நெருக்கடி ஆயிடுச்சு. அண்ணா அண்ணா நான் போனேன் அந்த போகும்போது கால் தலை கீழே விழுந்துட்டேன்னா பாட்டில் உடஞ்சி போச்சுன்னா எனக்கு அது மருந்து வேற ஒன்று கொடுத்துருங்களா அப்படின்னு கேட்குறான். இவனுக்கு அப்படியே கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. அப்படியே அழுகுறான், கடவுளே அப்படின்னு. அப்படின்னா அந்த நிமிஷத்துக்கு முன்னாடி, ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டான். முருகப்பெருமானே அந்த அம்மாவுக்கு எதுவுமே ஏறக்கூடாது, நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வேண்டிக்கிட்டான். அந்த பையன் அடுத்த நிமிஷம் இங்கே வந்துட்டான். இது முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பெற்ற ஒரு விஷயம். இது நிஜ வாழ்க்கையில் நடந்தது தூத்துக்குடியில. அதுக்கப்புறம் அந்த மருந்தை கொடுத்து அந்த அம்மாவும் பிழைச்சிட்டாங்க, பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இந்த ஒரு விஷயம் என்பதுங்கிறது முழுமையான நம்பிக்கையினால வந்த ஒரு விஷயம் தான். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க நம்புறீங்க அப்படின்ற போது, முருகப்பெருமான மனசார வேண்டிட்டு நீங்க நம்புறீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, துன்பமாக இருந்தாலும் சரிங்க, அந்த நெருக்கடிக்கு வரும்பொழுது, அதாவது நீங்க கஷ்டப்படுவீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, துன்பங்கள் வந்தாலும் சரி, ஒரு மனசுல ரொம்பவே வேதனைப்படக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆனா அந்த ஏற்பட்டதையும் தாண்டி ஒரு மாற்றம் ஏற்படும்ல, அதுதான் அந்த ஒளிம்பாங்க. அது முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு ஒளியாக இருக்கும். அதனால நீங்க தைரியமுடனும் முழுமையான மனசுடனும் இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும். சரி, இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கஷ்டத்தை பார்த்தோம், உண்மையான ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி பார்த்தோம். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை, அதாவது இந்த விருச்சகராசனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நீங்க நினைச்சதை விட உங்களுடைய வாழ்க்கையில நவம்பர் 30க்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையில எது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் எதிர்பார்க்காத பல விஷயம் நடக்க போகுது. அது என்னன்னு பார்க்கலாமா? முதல் விஷயம், உங்களுடைய வீட்டுல குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குழப்பமான சண்டை சச்சரவுகளுக்கான பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுதுங்க. ரொம்ப காலமா, ரொம்ப வருஷமா கூட சொல்லிக்கலாம், இந்த வாழ்க்கையில, அதாவது விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில தேவையில்லாத நிறைய இடங்கள்ல சொல்றேங்க, குழப்பங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. சரி, நாட்கள் கடந்துச்சுன்னா பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைன்றது உங்களுக்கு அதிகமாகவே இருந்துச்சு. ஆனாலும் இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது அதிகரிச்சதே தவிர மாற்றம் என்பது கிடைக்கலங்க. இவங்களுக்கு மனசுல ரொம்பவே வேதனை, என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில மட்டும் இந்த அளவுக்கு கஷ்டத்தை இந்த கடவுள் கொடுக்குறார் அப்படின்ற எண்ணம் தான் இருந்துச்சு குடும்பத்தளவுல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்தான் ஆன பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்க போகுது. மனசளவுல நீங்க எந்தெந்த விஷயம்லாம் நினைச்சு ரொம்பவே பயந்தீங்களோ அந்த பயம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப அளவுல வேலை கிடைக்கலன்னு ரொம்ப வருஷமா கஷ்டப்படுறீங்களே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள், வேலை கிடைச்சிருக்கும், ஆனா நல்ல வேலை கிடைக்கலன்ற ஒரு எண்ணம். சாமி எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும்னு நீங்களும் ஓயாம வேண்டிக்கிறீங்க, கடவுளை பார்க்க போறீங்க, எல்லா இடத்துக்கும் செய்றீங்க. ஆனா நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல வேலை கிடைக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த அந்த ஒரு உத்தியோகம் என்பது கிடைக்கும். இவர்கள் நினைத்த மாதிரி வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தொழிலாக உங்களுக்கு மாறப்போகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் பெருசளவுல லாபம் ஏற்படலைன்னு ரொம்பவே மனசுல வேதனைப்பட்டிருப்பீங்கல்ல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில தொழில் அளவுல ஓரளவுக்கு மாற்றங்களும் தொழில நல்லாவே லாபத்தையும் பார்க்க முடியும். முக்கியமா ரெகுலரா உங்களுடைய வாடிக்கையாளர்கள் என்பது அதிகரிக்கக்கூடிய நேர காலங்களாக அமைய போகுது. இது மட்டும் இல்லை, இந்த விருச்சிக ராசினுடைய வீடுகளில் நிறைய விதமான, அதாவது கணவன் மனைவி வாழ்க்கையினால பிரச்சனைகள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும். இன்னைக்கு தீந்துரும் நாளைக்கு தீந்துரும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே இல்லைங்க. மாறி மாறி பிரச்சனைகள் அதிகரிச்சதே தவிர இவர்களுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான எந்த ஒரு விஷயமும் நடந்த பாடா இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில, அதாவது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த ஓராயிரம் பிரச்சனைகளும் தீரப்போகுதுன்றதை உறுதியா சொல்ல முடியும். தேவையில்லாம ஒரு சில குழப்பங்கள் என்பது இவருடைய வீடுகளில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். இவங்க ஒண்ணு நினைப்பாங்க, இவங்களுடைய வாழ்க்கையில வேற ஒரு விஷயம் நடந்துரும். என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு துன்பத்தை நம்ம படுறோமே அப்படின்னு மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனைங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக தீரப்போகுது. மாற்றத்தை பார்க்க போறாங்க. திருமணமே நடக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு ரொம்பவே மனசுல வேதனைப்பட்டு கொண்டிருப்பார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில அந்த திருமண பாக்கியம் என்பது பெறுவது உறுதியாயிடுச்சுங்க. இனி திருமணமே நடக்க மாட்டேங்குன்னு மனசுலையும் நீங்க அதிகமா வேதனைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள்ல அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்தினாங்களோ அவர்களுடைய பிரச்சனைகள் நீங்க வெளிவர போறீங்க. உங்களுடைய குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டைகள் நடக்கினாலும் அதற்கான தீர்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ரொம்ப பெரிதளவுல பயப்படணும் இல்லை கவலைப்படணும்ன்ற அவசியம் என்பது இருக்காது. நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக அமைய போகுதுங்க. நீங்க கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும். இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான ஏற்ற வாய்ப்புகளும் நேரப்பாரங்களும் அமையும். நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க, இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் பெருசளவுல பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ முடியும். விருச்சகராசினுடைய மொத்த பிரச்சனைகளும் சரி கஷ்டங்களும் சரி தீர்ந்து நல்லது நடக்க போகுது. நீங்க கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வீங்க. நம்பிக்கையோடுங்கள், நல்லதே நடக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தீர்ந்து நல்லது நடக்க போகுது. இந்த விருச்சக ராசியினுடைய வாழ்க்கை மாறட்டும், நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில் தாங்க இருக்க போகுது. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமாக பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை உறுதியாக சொல்லிக்க முடியும். இனி வரக்கூடிய வாழ்க்கையை நீங்க சந்தோஷமா ஏற்றுக்கோங்க. நிச்சயம் இந்த விருச்சக ராசியில கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமா வாழ்வதற்கு அந்த முருகப்பெருமான் உங்களை வழியணைத்து அழைத்துக் கொடுப்பார். முக்கியமா இந்த விருச்சக ராசிக்காரர்கள் ஏதாவது பரிகாரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்ற போது, இல்லை உங்களுடைய வாழ்க்கை சீக்கிரமா பிரச்சனையிலிருந்து தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்ற போது, முருகப்பெருமானை வீட்டில் வச்சு தினமும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதுவே போதும், உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள், நம்பிக்கோற்றங்கள். காலநிலையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கட்டும். நன்மைகள் நடப்பதற்கான ஏற்ற காலங்கள் என்பது அமைஞ்சிருச்சு. நம்பிக்கோற்றங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.